News eighteen Tamil Nadu விவாதத்தில் அனல் பறந்துச்சுங்க. நம்ம சுமந்த் சி ராமனை வந்து அப்படியே வறுத்து எடுத்துட்டார் நம்ம aloor shanavas. என்ன நடந்துச்சு, ஏன், என்ன பிரச்சனை, சுமந்த் சி ராமன் அப்படி என்ன கேள்வி எழுப்பினார், அதை தான் விரிவாக இன்னைக்கு இந்த vel veechu வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். வீடியோவிற்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்கள் ஆதரவு எங்களுக்கு ரொம்ப முக்கியம் என்று அன்போடு கேட்டு தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. உங்கள் நண்பர்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க என்று கேட்டுக்கிட்டு நம்ம இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல சுமந்த் சி ராமன் அவர்கள் தனிப்பட்ட முறையில் நல்ல நண்பர். தனிப்பட்ட முறையில்னா ஊடக விவாதங்களில் அறிமுகமானது தான், அதை தாண்டி பெரிய நட்பு இல்லை. ஊடக விவாதங்களில் அவர் கலந்து கொள்கின்ற பொழுது நாகரிகமான மொழியில் கண்ணியமான முறையில் அவருடைய வாதங்களை எடுத்து வைக்கக்கூடிய ஒருவர். அநாகரிகமாக பேச மாட்டார், கண்ணியமற்ற முறையில் பேச மாட்டார். அதை நான் முதல்ல சொல்லிடுறேன். அதே மாதிரி பல நேரங்களில் பாஜகவிற்கு எதிரான கருத்துக்களையும் அவர் என்ன செஞ்சிருக்கிறாரு, பதிவு செய்திருக்கிறார். அதையும் நான் சொல்லிடுறேன். ஏன்னா ஏதோ சுமந்த் சி ராமன் வந்து ஒரு பெரிய வாழ்நாள் எதிரி போல அப்படிலாம் நினைச்சிடாங்க இந்த வீடியோவை பேசுறதுனால. சுமந்த் சி ராமனுக்கு திமுகவின் மீதும் கடுமையான விமர்சனங்கள் உண்டு. பல இடங்களில் அவர் வந்து பாஜகவும் கூட அவ்வப்போது விமர்சித்திருக்கிறார். அது ஒரு பக்கம். பட் இன்னைக்கு இந்த விவாதத்தில் என்ன நடந்துச்சுன்னு நம்ம பார்த்துறோம். இந்த விவாதம் எதை ஒட்டி நடந்துச்சு அப்படின்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பவள விழா ஆண்டு எழுபத்தி ஐந்து ஆண்டு காலம் ஆகியது. எது? திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கி எழுபத்தி ஐந்து ஆண்டு காலம் ஆச்சுங்க. இதில் வந்து இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா முப்பெரும் விழா, நீங்கள் வந்து பேரறிஞர் அண்ணா, தந்தை பெரியார், திமுக தொடங்கப்பட்ட நாள், இதெல்லாம் சேர்த்து ஒரு முப்பெரும் விழாவாகவும் பவள விழாவாகவும் மிக பிரம்மாண்டமாக சென்னையில் நடந்துச்சு. இதை ஒட்டி டிபேட்டுங்க. நியூஸ் செவன் தமிழில் நடைபெற்ற டிபேட்டில் நானும் கலந்து கொண்டேன். நியூஸ் பதினெட்டு தமிழ்நாட்டில் இவங்க பேசுகிறாங்க. இப்போ அதில் சுமந்த் சி ராமன் ஒரு கேள்வியை கேட்டார். என்ன கேள்வி கேட்குறாரு? தலித்துகளுக்கு அமைச்சரவையில் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறது திமுக? இன்னமும் கோவில்களுக்குள் வந்து ஒடுக்கப்பட்ட சமூக மக்களால் நுழைய முடியவில்லை, பொது சுடுகாடு இருக்கிறதா? இது போன்ற கேள்வியெல்லாம் வைத்த உடனே ஷானவாஸ் வந்து கொந்தளிச்சிட்டார். ஷானவாஸ் அப்போ சில கேள்விகளை கேட்கிறார். என்ன கேள்வி, அதில் என்ன நியாயம் இருக்குது, அதை பேசணும்ல. நான் அந்த வீடியோ உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அந்த வீடியோவும் தமிழ் கேள்வியுடைய ட்விட்டர் லிங்கில் போட்டு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அந்த அந்த விவாதத்தோட வீடியோ நீங்கள் அதில் பார்த்துக்குங்க. என்ன கேட்குறாரு ஷானவாஸ், அதான் எல்லோருடைய கேள்வியும். கோவில்களுக்குள் இன்னமும் ஒடுக்கப்பட்ட மக்கள் செல்ல முடியவில்லை அப்படின்னு ஒரு வாதத்தை வைப்பீர்களே என்று சொன்னால் அது யாருடைய குற்றம்? நாகூர் தர்காவுக்குள்ள ஒருத்தனால போக முடியல அப்படின்னா இஸ்லாமிய மார்க்கத்தை தானே நீங்கள் கேள்வி கேட்பீங்க. பார்த்தீர்களா, நாகூர் தர்காவிற்குள் சாதியை காரணம் காட்டி ஒருத்தனை உள்ள விட அனுமதிச்சுட்டா மறுத்துட்டாங்க அப்படின்னா அப்போ சாதிய ஏற்றத்தாழ்வுகள் அங்கே இருக்கிறதா நீங்கள் கேட்பீங்கல்ல. அப்போ கோவில்களுக்குள் ஒடுக்கப்பட்ட மக்கள் உள்ளே நுழைய மறுக்கப்படுகிறார்கள் அப்படின்னு சொன்னால் அதுக்கு காரணம் யார்? இந்த பார்ப்பனிய சிந்தனையா இல்லையா?
இவன் வரக்கூடாதுங்கிற அந்த சிந்தனையினுடைய வெளிப்பாடு தானே அது. அவனை கோயிலுக்குள்ளே வரக்கூடாதுன்னு ஆண்டாண்டு காலமாக ஒடுக்கப்பட்டவர்களையும் பிற்படுத்தப்பட்டவர்களையும் கோயிலுக்குள் வரக்கூடாது என்று சொன்னது யார்? அப்போ அந்த ஹிந்து மதத்தை நோக்கி அல்லது அந்த பார்ப்பனிய சித்தாந்தத்தை நோக்கி நீங்கள் கேள்வி எழுப்புவீர்களா அப்படின்னு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கேள்வி வைக்கிறார். ரொம்ப நியாயமான கேள்வி தானே, நீங்கள் அப்படி தானே வரணும். இப்போ சுடுகாட்டை பற்றி பேசுகிறாங்க, பொது சுடுகாடு. அப்போ திமுக இதற்கெல்லாம் என்ன செஞ்சுது அப்படின்னு கேட்கிற பொழுது திமுக என்ன செய்யலை? இப்போ பொது சுடுகாட்டிற்காக கூடுதல் நிதி ஒதுக்கப்படுகிறது, பொது சுடுகாட்டிற்காக என்ற சிறப்பு நிதிகள் ஒதுக்கப்படுகின்றன. நீங்கள் ஊர் தனியாக, ஒவ்வொருலேயே ஒவ்வொரு சாதிக்கும் ஒரு தெரு, இந்த சாதி இந்த தெரு, இந்த சாதி இந்த தெரு, ஒடுக்கப்பட்ட மக்கள்லாம் அங்கே இருங்க, நீங்கள்லாம் இங்கே இருங்க என்று சாதி வாரியாக பிரிந்திருப்பதை பார்த்த முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் ஏன் அப்படி இருக்கணும்? ஏன் அப்படி இருக்கணும்? எல்லா சாதிக்காரனும் ஒரே இடத்துல இருக்க முடியாதா? அப்படி ஒரு மாடலை உருவாக்குவோம். சமத்துவமாக எல்லோரும் வசிக்க முடியாதா? சமத்துவபுரம். சரி, அரசே கட்டுது, அரசு செலவிலே கட்டுது, சொந்த வீடு உனக்கே தர்றேன், எல்லா சமூகங்களிலிருந்தும் இன்க்ளூடிங் பார்ப்பனர்களில் உட்பட அனைத்து சமூகங்களிலிருந்தும் வாங்க, வந்து என்ன செய்யுங்க, இந்த அது ஒரு கம்யூனிட்டி வில்லா மாதிரி கொண்டு வர்றாரு. அது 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 ஒரு முயற்சியா இல்லையா? அது பாராட்டத்தக்கதா இல்லையா? அப்போ சாதி வாரியா மனிதன் பிடிந்து கிடக்கிறான், வா பொது சுடுகாட்டுக்கு முன்னுரிமை வாங்க, அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் கொண்டு வராங்களா இல்லையா? சாதிய ஏற்றத்தாழ்வுகளை ஒழிப்பதற்கு தானே இது எல்லாமே நடக்குது. அப்ப சாதிய ஏற்றத்தாழ்வுகளை ஒழிப்பதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் சட்டங்களை திட்டங்களை இயற்றி இருக்கிறதா என்றால் இயற்றி இருக்கிறது. இதுதான் அந்த வாதத்தில் aloor shanavas எடுத்து வைக்கிறார். இப்போ சுமந்த் அதில் சில இடங்களில் முரண்படுறார், அது வேற. அப்போ நீங்கள் தலித்துகளுக்கு பிரதிநிதித்துவத்தை பற்றி இவர்கள் திடீரென்று கவலைப்படுறாங்க. தமிழ்நாடு அமைச்சரவையில் தலித்துகளுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது? அவருடைய நோக்கம் நல்ல நோக்கம்னு கூட நான் வச்சுக்கிறேன். டாக்டர் சுமன் சி ராமனுடைய நோக்கம் நல்ல நோக்கம்னு கூட நான் வச்சுப்போம். ஆனால் பலரும் இந்த கேள்வி எழுப்புகிறார்கள் அல்லவா? அப்போ ஷானவாஸ் ஒரு கேள்வி எழுப்புகிறார். இருக்கட்டும், அதெல்லாம் இருக்கட்டும். ஒன்றிய அமைச்சரவையில் ஒன்றிய அமைச்சரவையில் மொத்தம் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எத்தனை பேர்? அதில் பார்ப்பனர்கள் எத்தனை பேர்? யாருக்காவது தெரியுமா? பார்ப்பனர்களுடைய ஆதிக்கம் நிரம்பி வழிகிறது. யார் கேட்க போறீங்க? ஒன்றிய அமைச்சரவையில் ஒன்றிய அமைச்சரவையில் இஸ்லாமியர்களுக்கு என்ன இடம்? தேர்தலில் போட்டியிடுவதற்காகவாவது நீங்கள் பாரதிய ஜனதா கட்சி இஸ்லாமியர்களுக்கு வாய்ப்பு கொடுத்துச்சா? உச்சநீதிமன்ற நீதிபதிகளில், உயர் நீதிமன்ற நீதிபதிகளில் ஷானவாஸ் கேட்கிறார், இதை எடுங்க, ஒடுக்கப்பட்டவர்களுக்கு எவ்வளவு இடம் கொடுத்துருக்கிறீங்க அப்படின்னு ஒவ்வொரு துறையா எடுத்துட்டு வர்றாரு. இந்த துறைகளிலெல்லாம் நீங்கள் தலித்துகளுக்கு பிரதிநிதித்துவத்தை கொடுத்து விட்டீர்களா ஒன்றிய அரசு? ஆனால் தமிழ்நாட்டில் ஆண்டாண்டு காலமாக அதற்கான முயற்சி நடந்து கொண்டிருக்கிறது. முயற்சி நடக்குது.
அது இரண்டாயிரம் ஆண்டு கால பிரச்சனை. அப்போ திமுகவிற்கு இருக்கக்கூடிய சவால்கள் என்னன்னா, அந்த விவாதத்தில் அந்த வாதம் வருது. என்ன பிரச்சனைங்க திமுகவுக்கு என்ன சவால்னா, ஷானவாஸ் ஒரு வாதம் வச்சார். ஒன்றுமே இல்லாத டூ ஜியை எல்லோரும் சேர்ந்தானே ஊதி பெருதாக்குனீங்க. ஒன்றுமே டூ ஜி விவகாரத்தில் two G two G two G ஊழல் ஊழல் ஊழல்னு சொன்னீங்க. ஊழலா அது? இன்னைக்கு என்ன சொல்றீங்க? அது நஷ்டம். நஷ்டமா அப்படின்னா நஷ்டம் இருக்கலாம், யூகம்தான், யூகத்தின் அடிப்படையில் நஷ்டம். இருபது ரூபாய்க்கு விற்க வேண்டிய பொருளை நீ பத்து ரூபாய்க்கு வித்துட்டப்பா, உனக்கு பத்து ரூபா நட்டம்னு ஒருத்தர் சொல்லிட்டாரு. இருபது ரூபாய்க்கு வித்திருக்கலாம்னு சொல்றாரு. அது விற்குமா தெரியாது, வித்திருக்கலாம்னு சொல்றாரு. ஆனால் இதே நீங்கள் ஊழலாக மாற்றினீங்கல்ல, அதை வச்சு ஒரு நாடாளுமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி பதினாலுல ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தினீங்கல்ல, அதை வச்சு தானே பாஜக ஆட்சிக்கே வந்துச்சு. அப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது பொய்யான தகவலை கூட உண்மை என்பது போல சொல்லி கட்டமைத்து நீங்கள் என்ன செஞ்சிட முடியும்? திமுகவையும் கலைஞரையும் நீங்கள் வந்து அவருக்கு எதிராக ஒரு போரை தொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. ஆனால் ஸ்ரீ ஜெயலலிதா அம்மையார் நீதிமன்றத்தால் தண்டிக்கவே படுவார். தண்டனை பெற்ற பிறகும் நீங்கள் அவரை ஆதரிப்பீர்கள். தேர்தலில் தோற்ற அடுத்த நாள், தேர்தலில் திமுக தோத்துடுச்சுன்னா அடுத்த நாள் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரோ அல்லது இன்றைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்களோ ஒரு மக்கள் பிரச்சனைக்கு வீதிக்கு வருவாங்க, ஒரு கவியரங்கம் நடத்துவாங்க, கருத்தரங்கம் நடத்துவாங்க, போராட்டத்தில் கலந்துப்பாங்க. ஆனால் செல்வி ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் ஆட்சிக்கு வருகின்ற பொழுதும் கோடநாட்டில் ஓய்வெடுப்பார், ஆட்சி இல்லாத பொழுதும் கோடநாட்டில் இருப்பார், அல்லது போயஸ் கார்டன்லையும் கோடநாட்டுக்கு மாற்றி மாற்றி இருப்பார். யாரும் போய் என்னான்னு கூட எட்டி பார்க்க முடியாது, யாரும் போய் எட்டி பார்க்க முடியாது. சுனாமி வந்த பொழுது அவரை அணுகுவதற்கே திணறிட்டாங்க காவல்துறை அதிகாரிகள். நீண்ட நெடிய நேரத்திற்கு பிறகு காவல்துறை அதிகாரிகள் வந்து வேற வழியில முதலமைச்சரை பார்த்தாகணும் என்று பயம். அம்மா திட்டுவாங்க, அம்மா திட்டுவாங்க, அம்மா திட்டுவாங்க. சென்னை பெருமழை வெள்ளத்தின் பொழுது அப்படிதான் செம்பரம்பாக்கம் ஏரி திறந்து விடப்பட்டுச்சு. திறந்து விடவா வேண்டாமா? சிஎம்கிட்ட கேட்கணும். சிஎம்கிட்ட கேட்க முடியாது. ஏன்? சிஎம் தூங்கியாச்சு, எழுப்ப முடியாது. நீங்கள் அவனா ஃபோன் பண்ணி எழுப்புனீங்கன்னா அவனை வேலையை விட்டு தூக்குவாங்க. வேலையை விட்டு தூக்குறது இல்லை, வழக்கு போட்டு உள்ளே வச்சாலும் ஆச்சரியம் இல்லை. ஒரு நீதிபதிங்க, ஒரு நீதிபதி இவர் தொடர்பான ஒரு வழக்கில் இவருக்கு ஒரு சிக்கல் வருகின்ற பொழுது அந்த நீதிபதியின் மருமகன் வீட்டில் கஞ்சா வச்சு கஞ்சா வழக்கு போட்டாங்க தெரியுமா? ஜெயலலிதா அம்மையார் தமிழ்நாட்டில் நடந்துச்சு. இந்த கால தலைமுறைக்கு இதெல்லாம் தெரியாது. ஒரு நீதிபதியினுடைய மருமகன் வீட்டில் கஞ்சா வச்சு வழக்கு போட்டு உள்ள வச்சுட்டாங்க. மருத்துவமனைக்கு போகிறாங்க. ஐயா தினத்தந்தியினுடைய அதிபர் அங்கே வந்து சிகிச்சை பெறுகிறார், அவரை பார்க்கறதுக்காக போகிறாங்க. போகின்ற பொழுது ஐசியூ வார்டுக்குள்ளே இவங்க வந்து அவங்களுடைய காலனியோடு போகிறாங்க, செருப்போடு. அங்கிருந்த மருத்துவர் அன்போடு அறிவுறுத்துக்கார், எக்ஸ்கியூஸ் மீ மேடம், ப்ளீஸ் உங்கள் ஃபுட்வேரை கொஞ்சம் ரிமூவ் பண்ணிக்கங்க. ரொம்ப ஹம்பிளாக ஒரு எக்ஸ்கியூஸ் பண்ணி கேட்குறார், ப்ளீஸ், ஏன்னா ஐசியூக்குள்ளே போகிறீங்க, இன்ஃபெக்ஷன் ஆயிரும். அவர் கைது செய்யப்பட்டார். உங்களால் நம்ப முடியுதா? அந்த மருத்துவரை பாடா படுத்துனாங்க. எதுக்கு? இந்த அம்மா ஐசியூக்குள்ளே போகும்போது செருப்பை கழட்டிட்டு போங்கன்னு சொன்னதுக்கு.
இதெல்லாம் யாருன்னு கேட்டீங்கன்னா வீர மங்கைம்பாங்க கேட்டா. ஜெயலலிதா அயன் லேடி. எதுக்கு அடாவடித்தனம் பண்றதா இல்லையா? சொந்த ஆடிட்டரை செருப்பாலே அடிச்சாங்க. அவர் கதறிட்டு வெளியில் ஓடி வந்தார். திடீர்னு ஒருத்தரை வளர்ப்பு மகன்னாங்க. அப்புறம் அவர் வீட்டிலேயே கஞ்சா வச்சு அவர் மீது கஞ்சா வழக்கு. ஆனால் இது எல்லாம் செய்தாலும் ஜெயலலிதாவுக்கு இங்கே ஒரு ப்ரிவிலேஜ் இருந்துக்கிட்டே இருக்கும். கலைஞருக்கு அது இருக்காது. இந்த ப்ரிவிலேஜை உருவாக்கி கொடுத்தது யார் அப்படிங்கிறதா அந்த விவாதத்தினுடைய பேச்சாக வந்துச்சு. அந்த விவாதத்தில் அந்த கேள்வியில் ஷானவாஸ் அடுக்கடுக்காக எழுப்புகிறார், தொடர்ச்சியாக எழுப்புகிறார். அப்போது கலைஞர் என்ன செய்தாலும் நீங்கள் வந்து திருவாரூர் தேரை ஓட வைப்பார், அனைத்து சாதி நகரம் அர்ச்சகர் என்பார், இதெல்லாம் இந்துக்களுக்கான திட்டம் தானே. கிராம கோயில் பூசாரிகளுக்கு நலவாரியம் உருவாக்குவார். ஆனால் கலைஞர் ஹிந்து விரோதி. இன்னொரு பக்கம் திருக்குறுங்குடியில் இருக்கக்கூடிய சிவன் சன்னதியை அகற்றுவார் ஜெயலலிதா, ஆடு கோழி பலியிட தடை என்பார். ஆனால் ஜெயலலிதா ஹிந்துக்களின் பாதுகாவலர். பிரபாகரனை பிடிச்சிட்டு வந்து தூக்கில் போடணும்பார், ஈழத்தாய். பிரபாகரனுக்கு ஆதரவளித்து விட்டார்கள் அல்லது போராளி குழுக்களுக்கு ஆதரவளித்து விட்டது திமுக என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் திமுக ஆட்சி கலைக்கப்பட்டுச்சு. திமுக கொடிக்கம்பங்கள் வந்து வெட்டி சாய்க்கப்பட்டது. எப்போ? ராஜு படுகொலையின் பொழுது திமுக காரங்களாம் அடி வாங்கினா. ஆனால் திமுக ஈழ விரோதி. இது இது காலங்காலமாக இருக்குது. அப்போ தலித்துகளுக்கு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு, விளிம்புநிலை மக்களுக்கு, இஸ்லாமியர்களுக்கு, கிறிஸ்தவர்களுக்கு, ஈழத்தமிழர்களுக்கு என்று எல்லாருக்கும் எல்லாவற்றையும் செய்தாலும் கலைஞரின் மீதும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீதும் இங்கே என்ன உண்டு ஒரு இதைத்தான் அவர் அந்த பேட்டியில் சுட்டி காட்டி கேள்வி எழுப்புகிறார். அதனால என்ன உங்களுடைய திடீர் பாசம் இங்கே வந்து இங்கே அப்போ நீங்கள் பேசுங்க, உங்கள் கோயிலுக்குள்ளே விட மாட்டேங்கிறாங்க, ஹிந்து தர்மத்தை எதிர்த்து ஹிந்து மதத்தை எதிர்த்து நீங்கள் கேள்வி கேட்பீர்களா அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கிறார் ஷானவாஸ். இது இது எவ்வளோ எத்தனை ஆண்டு கால பிரச்சனை பாருங்க இல்லையா? சரி, வட இந்தியாவில் என்ன நடக்குது இப்படி வரணும்ல. இப்போ நீங்கள் இதுங்க பேசுகிறோம், சாதி இங்கே ஒளிந்து விட்டதா? இப்போ எதை சொன்னால், இப்போ ஒரு ரெண்டு நாளாக விவாதத்தில் நானும் பார்க்குறேன், யாரும் அதை மறுத்து பேசல, எல்லாரும் ஒரு கேள்வி. அரை நூற்றாண்டு கால திராவிட ஆட்சியில், ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, ஐம்பது வருஷமாக திமுக ஆட்சி பண்ணலைங்க. திமுக எத்தனை வருஷம் ஆட்சி பண்ணியிருக்கு? இப்போ இந்த நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவருடைய ஆட்சியை விட்டுருங்க. That means இதுக்கு முன்னாடியிலேருந்து எடுத்தீங்கன்னா இப்போ திமுக ஆட்சி திருப்பி வந்து மூணு வருஷம். இதுக்கு முன்னாடி எடுத்தீங்கன்னா பத்தொன்பது ஆண்டுகள், ரைட்டா? கலைஞர் நீங்கள் வந்து பத்தொன்பது ஆண்டுகள், கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகள், சரியா சொல்லணும்னா முப்பது ஆண்டுகள் யார் ஆட்சி? அதிமுக ஆட்சி, இன்க்ளூடிங் எடப்பாடி. முப்பது ஆண்டுகள். அப்போ முப்பது ஆண்டுகள் ஆட்சியில் இருந்த அஇஅதிமுகவை பற்றி எந்த கேள்வியும் இருக்காது. என்ன வாதம்? நீங்க நீங்க லாஜிக்காக யோசிச்சு பாருங்க. ஆனால் சொல்லும்போது ஓவராலாக பழியை தூக்கி யார் மேலே வச்சுறது? திமுக மீது.
தங்களுக்கு ஆட்சி அமைக்கக்கூடிய வாய்ப்பு எப்பொழுதெல்லாம் கிடைத்ததோ ரொம்ப சரியாக திமுக தன்னுடைய ஆட்சி அதிகாரத்தை நிறைவு செய்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒன்றில் அறுபத்தி ஏழு ஆட்சிக்கு வருகிறார் பேரறிஞர் அண்ணா, அறுபத்தொன்பதில் மறந்து போகிறார். அதன் பிறகு முத்தமிழர் டாக்டர் கலைஞர் முதலமைச்சராகிறார். அந்த ஆட்சி காலம் மீதம் இருக்கக்கூடிய ஒரு இரண்டு இரண்டரை ஆண்டுகள் முடித்த பிறகு எழுபத்தி ஒன்றுக்கு பிறகு ஒரு தேர்தல் வருதுல, அதில் ஒரு அஞ்சு வருஷம் அதுதான் முழுமை. அதுக்கப்புறம் தொண்ணூற்றி ஆறு டு இரண்டாயிரத்தி ஒன்று முழுமையான ஒரு ஆட்சி, ரைட். அதன் பிறகு திருப்பியும் மக்கள் தனித்த பெரும்பான்மையை தரல. தொண்ணூற்றி ஆறு டு இரண்டாயிரத்தி ஒன்று ஆகச்சிறந்த ஆட்சி. ரெண்டாயிரத்தி ஒன்றில் திருப்பி ஜெயலலிதாவுக்கு ஓட்டு போட்டாங்க. ரெண்டாயிரத்தி ஆறில் தனித்த பெரும்பான்மை இல்லை, எஸ், கூட்டணி கட்சியினுடைய ஆதரவோடு ஒரு ஆட்சி ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும். அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து பத்து வருஷம் திருப்பி கண்டினியூவாக அதிமுக ஆட்சி தான். இந்த பத்து ஆண்டுகளே தான் ஜெயலலிதா குற்றவாளி என்று தீர்ப்பளிக்கப்பட்டார். ஆனாலும் மக்கள் ஓட்டு போட்டான். எல்லா இதுவும் நடக்கும், அட்ராசிட்டிஸும், ஆனாலும் மக்கள் ஓட்டு போடுவாங்க அப்படின்னு சொன்னால் யார் ஜெய இதில் என்ன ஷானவாஸ் கேட்டார் இந்த வார்த்தைனா, யார் ஜெயலலிதாவிற்காக வேலை பார்த்தது, அதிமுகவுக்காக வேலை பார்த்தது யார், இப்போ பாஜகவிற்காக வேலை பார்த்து கொண்டிருப்பது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சிஸ்டமே வேலை பார்க்கும், டாப் டு பாட்டம் வேலை பார்க்கும். ஏன்? ஒன்றே ஒன்று தான், திராவிட முன்னேற்ற கழகம் பார்ப்பனியத்தை எதிர்க்கிறது, ஆரியத்தை ஸ்ட்ராங்காக எதிர்க்குது, சமூக நீதியை பேசுகிறது, பகுத்தறிவை பேசுகிறது, இடஒதுக்கீட்டை பேசுகிறது, மொழிப்பற்றை பேசுகிறது. அப்போ நாங்கள் எதிர்ப்போம். இன்னைக்கு பீகாரில் குடிசை ஒடுக்கப்பட்ட மக்களின் குடிசையெல்லாம் கொளுத்தி விட்டான், ரைட். அரசு என்ன செய்ய போகுது? என்ன செய்ய போகுது? பாஜக கூட்டணி ஆட்சி செய்யக்கூடிய மாநிலம். அப்போ பிரச்சனை இருக்குதானா? எஸ். இந்தியாவில் முதன்முறையாக ஒரு பஞ்சாயத்து தலைவருக்கு ஆயுதம் தாங்கிய காவல்துறை பாதுகாப்பு பார்த்தோம் மதுரை மாவட்டத்தில் இல்லையா? தலித்துகளுக்கு ஒதுக்கப்பட்ட பஞ்சாயத்தில் அவங்க போட்டியிடவே முடியாத நிலை. பாப்பாப்பட்டி கீரிப்பட்டியை மறந்துட்டீங்களா? ஆனால் திமுக அதில் என்ன ஸ்டாண்ட் எடுத்துச்சு? பஞ்சாயத்து தலைவராக தலித்துகளை நிறுத்தி வெற்றி பெற வைத்து அவர்களுக்கு ஆயுதம் தாங்கிய காவல்துறை பாதுகாப்பை கொடுத்து ஜனநாயகத்தை நிலைநிறுத்தியது. பிரச்சனை இருந்துச்சு, ஆமாம் இருந்துச்சு. அப்போ எல்லா இடங்களிலும் இரண்டாயிரம் ஆண்டு காலமாக கட்டி அமைக்கப்பட்ட இந்த சாதிய ஏற்றத்தாழ்வுகளின் அடிப்படையில் சிக்கல்கள் முரண்கள் இருக்கின்றன. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய பெரியாரை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய திராவிட கட்சிகள், குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் அதோடு எதிர்த்து போராடி இருக்கிறது. எழுபத்தைந்து ஆண்டுகளாக சண்டை போட்டுக்கிட்டே இருக்குது.
அவங்களுக்கு எதிரான என்ன சொல்லுது, ஆதாரமே இல்லாத தகவல்களை வைத்து அவர்களுக்கு எதிரான வன்மம் ஒரு பக்கம் கட்டமைக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. அதை தாண்டி திமுக அதை உடைத்து வாய்ப்பு கிடைக்கின்ற பொழுதெல்லாம் தன்னால் முடிந்தவற்றை செய்திருக்கிறது. இதுதான் அந்த விவாதத்தில் ஷானவாஸ் வந்து சொல்ல வந்த செய்தி. ஸோ அதையே தான் நான் உங்களுக்கு இன்றைக்கி சொல்லியிருக்கிறேன். ஆட்சி அதிகாரத்தில் போதாமைகள் இருக்கலாம், குறைபாடுகள் இருக்கலாம், அது வேற. ஆனால் நோக்கம் என்ன? திமுக நோக்கம் என்னவாக இருந்துச்சு? உமன் எம்பவர்மெண்ட்டை பற்றி சிந்திச்சாங்களா இல்லையா? மகளிர் சுய உதவிக்குழுக்களை கொண்டு வந்தார்களா இல்லையா? மகளிருக்கான ஐம்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை கொடுத்து இன்றைக்கு ஊராட்சி உள்ளாட்சி தேர்தல்களில், குறிப்பாக சென்னை பெருநகர மாநகராட்சி உட்பட, நேற்று தாம்பரத்துக்கு வேறொரு வேலையாக போயிருந்த பொழுது தாம்பரம் மாநகராட்சி மேயர் அவர்களை சந்தித்தேன். அவர் ஒரு விளிம்புநிலை ஒடுக்கப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்தவர். அப்போது மிக முக்கிய மாநகராட்சிகளில் எல்லாம் கூட ஒடுக்கப்பட்ட விளிம்புநிலை சமூகங்களைச் சேர்ந்த பெண்களை மேயர்களாக ஆக்கி அழகு பார்த்தது சென்னை உட்பட திராவிட முன்னேற்ற கழகம் சாதிச்சதா இல்லையா? அப்போ ஒரு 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 நோக்கம் அது அதற்கு இருக்கிறது. அந்த நோக்கத்திற்காக தொடர்ந்து முயற்சிக்கிறது, பணி செய்கிறது, வேலை செய்கிறது. அது பெரியார் அண்ணாவிடமிருந்து அவர்கள் கற்றுக்கொண்டது. ஸோ இது இது வந்து பெரியார் அண்ணாவிடமிருந்து இவர்கள் கற்றுக்கொண்டார்கள் அப்படின்னு நான் சொல்லுகின்ற பொழுது உடனே ஒரு கேள்வி வருது. இப்போ சமீபத்தில் சீமான் கூட அது கேட்டிருக்கார். என்னன்னா, பெரியார் அது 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 அவர் எப்பவுமே தான் தாரா வாசிக்க ஆரம்பிச்சிடுவார். பெரியார் வந்து செய்தார் என்றால் நாங்கள் ஒத்துக்கொள்வோம், ஆனால் பெரியார் தான் செய்தார் என்றால் நாங்கள் ஒத்துக்கொள்ள மாட்டோம். அப்படி யாரும் சொல்லலை. ஆனால் அவர் முன்னெத்தி ஏர். பெரியார் முழு நேரமாக அந்த வேலையை செய்தார். பெரியார் வந்து பகுத்தறிவு இனமான உணர்வுக்கு வேலை செய்தார் என்றால் ஒத்துக்கொள்வாராம் சீமான். ஆனால் அவர் அவர்தான் செய்தார் என்றால், அவர் மட்டும்தான் செய்தார் என்றால் அப்படின்னு சொல்றார். இது எல்லாத்துக்கும் பொருந்தும் தானே திரு சீமான் அவர்களே, இல்லையா? ஈழ போராட்டத்தில் இல்லையா, நீங்கள் வந்து இன்றைக்கு வந்து மேதகு அவர்களை அவர்கள் தான் எல்லாம் செய்தார் அப்படின்னா, அப்படியா? நீங்கள் அவரை மட்டும் தான், அவர் ஃபோட்டோ மட்டும் தான் வைக்கிறீங்க. அவருக்கு முன்னேற்றி ஏர் யார்? தந்தை செல்வா எங்கே? இப்போ தந்தை செல்வா அதற்கு முன்னாடி இருந்தே போராடுறார்ல. இப்போ தந்தை செ அவர் மட்டும்தான் போராடினார் அப்படின்னா அப்படி இல்லை இல்லை. மற்ற போராளி குழுக்களுக்கெல்லாம் அங்கே இந்த போராட்டத்தில் பங்கு இருக்குதா இல்லையா? அவர்கள் யாரை எதிர்த்து போராடினார்கள்? அவர்கள் எந்த நாட்டு இராணுவத்தை எதிர்த்து போராடினார்கள்? அவர்கள் தியாகம் செய்தார்களா இல்லையா? அவர்கள் உயிர் பலி ஆனார்களா இல்லையா? அப்ப நீங்க யாரை மட்டும்தான் எடுக்கிறீங்க, ஏன் எடுக்கிறீங்க அப்படின்னு கேட்க முடியுமா? அப்படி இல்லை. ஏன்னா அமைப்பு ரீதியாகவும் வலிமையாகவும் நீண்ட நெடுங்காலமாகவும் நிலைத்து நின்றும் அந்த போராட்ட களத்தில் நின்றவர் யார்? எஸ், அந்த அடிப்படையில் நீங்கள் மேதகுவை கொண்டாடுறதுல தவறு எதுவும் இல்லை. அதே தான் இங்கேயும் பலரும் பேசினார்கள், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் நீண்ட நெடுங்காலமாக தன் வாழ்நாள் முழுக்க சாவின் மரணத்தின் கடைசி நிமிடம் வரை முத்திரச்சட்டியை கையில் தாங்கிக் கொண்டு இந்த மண்ணின் மக்களின் விடுதலைக்காக மூச்சு இறைக்க இறைக்க கத்தியவர் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார். அதில் அவரை கொண்டாடுறதுல உங்களுக்கு அவ்வளவு என்ன வேண்டாம், வருத்தமும் வன்மமும் வேண்டாம் என்பதையும் சொல்லிக்கொண்டு, ஓ திராவிட முன்னேற்றக் கழகம் இன்றைக்கு அதனுடைய பவள விழா ஆண்டில் இருக்கிறது. அதற்கு என்னுடைய நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் என்று உங்கள் அனைவரிடமும் அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.